நேற்று கிருஷ்ண ஜெயந்தி அதுவுமா கரண்ட் போயிட்டு பாப்பாவுக்கு கிருஷ்ணர் வேஷம் போட முடியலன்னு சொல்லி ஃபீல் பண்ணி ஒரு வீடியோவில் பேசியிருந்தேன் இல்லையா? ஒரு ஆறு மணி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்தோம், கரண்ட் வர்ற மாதிரியே இல்லை. அதுக்கப்புறம் தான் வந்து சரி இருக்கிற வெளிச்சத்தை வச்சு போடலாம் அப்படின்ட்டு வெளியே எல்லாத்தையும் கொண்டு வந்தோம். நம்ம வீட்டு கிருஷ்ணரை பார்த்தீங்களா, வித்தவுட்டில் இருந்தார். அதுக்கப்புறம் அவங்களுக்கு டயப்பர்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு இவளுக்கு மேக்கப் பண்ணுறதுக்குள்ளே, பயந்துட்டே தான் பண்ணினேன். ஃபஸ்ட்டு ஐலைனர் மட்டும் போட விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த பொட்டுலாம் வைக்கவே விடலை. அவள் நார்மலாக பொட்டு வைக்கனாலே அவன் கையை மறைச்சா சண்டை போடுவாள். இப்போ சொல்லவா வேணும். அவங்க அப்பாவும் எவ்வளவோ கோமாளித்தெல்லாம் காட்டினாங்க, ஆனால் முடியலை அவளை சமாளிக்க.
ஒரு கட்டத்துக்கு
அதுக்கு மேலே அவங்கள நீங்கள் தலைகீழ வந்து உட்காந்து ஒரு நாமத்தை மட்டும் போடுங்க, மற்ற பொட்டெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவங்க நாமத்தை மட்டும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு போட்டாங்க. அதுக்கப்புறம் கண் புருவத்துக்கு மேலே லைட் லைட்டாக டாட் வைக்கணும்னு ஆசை. என் ஆசைக்கு அளவே இல்லைங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனாலும் வச்சுட்டேன் ஒரு வழியாக. வீட்டில் ஒரு பொருள் யூஸே ஆகாது, எதுக்கு இருக்குன்னே தெரியாமல் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் இவங்களோட கல்யாண வேஷ்டி துண்டு ஒரு சென்டிமெண்ட்டலாக தான் வச்சுருந்தோமே தவிர இது இவ்வளோ தூரம் யூஸ் ஆகும்னு நான் ஒரு நாள் நினச்சி பார்த்ததில்ல. பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் தேடினா சைஸு கிடைக்கல.
ட்ரெஸ்ஸோட
ஒரு சைடு காலுக்குள்ளே பாப்பாவோட ரெண்டு கால் போயிரும் போல் அந்தளவுக்கு இருந்துச்சு. அதனால தான் அந்த துண்டை எடுத்து இது என்னன்னு சொல்லுவாங்கன்னு தெரியல, இதை கட்டி எடுத்து விட்டாச்சு.
எல்லாமே
கஷ்டப்பட்டு பண்ணிட்டோம். ஆனால் அந்த தலையில் கிரீடம் வைக்கிறதுக்குள்ளே அவள் படுத்தின பாடு, இந்த புல்லாங்குழல் மட்டும் இல்லைன்னா அவளை கண்டிப்பாக இன்றைக்கி சமாளிச்சிருக்கவே முடியாது. ஒரு வழியாக எல்லாமே போட்டு சூப்பராக ஆக்கியாச்சு. உண்மையாகவே இந்த அளவுக்கு வரும்லாம் நான் எதிர்பார்க்கல. என்னத்தையோ ஏனாதானோன்னு பண்ணுவோம்னு நினச்சேன். ஆனால் ரொம்ப அழகாக இருந்தா குட்டி கிருஷ்ணா, சூப்பராக இருந்துச்சு. இதுதான் ஃபைனல் லுக். எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஏழரை மணி ஆகியும்.
கரண்ட் வரல. அதுக்கப்புறம் வாசலில் மட்டும் ரெண்டு கால் தடத்தை வச்சுட்டு கூட்டியஸ்ட்டை காமிக்கணுன்ட்டு வந்துட்டோம். அவள் இவ்வளோ நேரம் இருந்ததே பெருசுன்னு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வடை வாங்கியிருந்தாங்கன்ட்டு அங்கேயே காஃபி போட்டு குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.